Hallelujah, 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 hallelujah. நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். Praise the Lord. Hallelujah, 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 hallelujah. நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். Praise the Lord. நித்தியவாசியும் பரிசுத்தர் என்கிற நாமமுடையவரே, மகத்துவமும் உன்னதமுமான நாமமுடையவரே. நித்தியவாசியும் பரிசுத்தர் என்கிற நாமமுடையவரே, மகத்துவமும் உன்னதமுமான நாமமுடையவரே. எல்லா நாமத்திலோ நீர் மேலானவர், சர்வ பூமிக்கெல்லாம் ஆண்டவர் நீரே. எல்லா நாமத்திலோ நீர் மேலானவர், பூமிக்கெல்லாம் ஆண்டவர் நீரே. பரிசுத்த நீர் பரிசுத்த, பரிசுத்த நீர் பரிசுத்தர், பரிசுத்த நீர் பரிசுத்த, நீர் பரிசுத்த, நீர் பரிசுத்தர், மேலானவர் நீர் மேலானவர். எல்லா நாமத்திலோ நீர் மேலானவர், நல்லவர் நீர் பெரியவர், உன்னத நீர் உயர்ந்தவர். எல்லா நாமத்திலோ நீர் மேலானவர், சர்வ பூமிக்கெல்லாம் ஆண்டவர் நீரே.
எல்லா நாமத்திலோ நீர் மேலானவர், சர்வ பூமிக்கெல்லாம் ஆண்டவர் நீரே. ஹல்லேலூயா. நன்றி அப்பா. எல்லா நாமத்திலும் மேலானவரே, சர்வ பூமிக்கெல்லாம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த மாலை நேரத்தில் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கடந்து வரும்படியாக, உம்முடைய நாமத்தை உயர்த்தும்படியாக கர்த்தர் பாராட்டிய இந்த மேலான தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். காலை துவங்கி மட்டுமாக கிருபை கொடுத்து இந்த நாளை நாங்கள் கடந்து வர, இந்த நாளிலே உமக்கு சித்தமானதை உமக்கு பிரியமானதை செய்து இந்த மாலை நேரத்தில் அதற்காக கடந்து வந்து நன்றி செலுத்த கர்த்தர் பாராட்டின இந்த நல்ல தயவுக்காக நன்றி. இப்போது இந்த சிலுவை தியான வெள்ளி ஆராதனையிலே ஆண்டவருடைய சிலுவை அன்பை புரிந்து கொள்ள, உம்முடைய தயவை இரக்கத்தை புரிந்து கொள்ள எங்களுடைய மனக்கண்களை திறக்கும்படியாய், ஆரம்பம் முதல் முடிவு பரியந்தம் உம்முடைய பிரசன்னம் மாத்திரம் எங்கள் மத்தியில செயல்படும்படியாய், தடையாய் நிற்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் உடைத்து போடும்படியாய், கர்த்தருடைய கிருபை எங்களை ஆண்டு கொள்ளும்படியாக உம்முடைய அன்பின் வல்ல கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. சத்ரு தடை உண்டு பண்ணாதபடி தோற்று ஓடி போகட்டும். வர வேண்டிய உம்முடைய பிள்ளைகள் திரளாய் வந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும், உம்முடைய பிரசன்னத்தை உணரட்டும், அனுபவிக்கட்டும், வாழ்ந்து சுகித்திருக்கட்டும். அப்படிப்பட்ட கிருபை கொடுத்து கர்த்தர் நடத்தும்படியாக உம்முடைய கரத்துல எல்லாவற்றையும் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். துதியும் கனமும் மகிமையும் நீர் எடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. உட்காருவோம். இந்த மாலை நேரத்துல தேவ சமூகத்துல வந்திருக்கிறவர்கள் நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாக நாம் அமர்ந்த வண்ணமாக ஒரு சில பாடல்களை பாடப்போகிறோம். ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தரின் கரம் குறுகி போகவில்லை, கேட்க கூடாதபடிக்கு கர்த்தரின் செவிகள் மந்தமாகவில்லை என்ற பாடலை பாடி ஆண்டு நாமத்தை மகிமைப்படுத்தலாம். அவர் இன்றைக்கும் ஜீவனோடு கூடவே இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. எனவே அவரை பாடுவது நமக்கு கிடைத்திருக்கிற பெரிய ஸ்லாக்கியம் என்பதனாலே அவரை பாடி நாம் மகிமைப்படுத்துவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. குளோரி. ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தரின் கரம் குறுகி போகவில்லை, கேட்க கூடாதபடிக்கு கர்த்தரின் செவிகள் மந்தமாகவில்லை. ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தரின் கரம் குறுகி போகவில்லை, கேட்க கூடாதபடிக்கு கர்த்தரின் செவிகள் மந்தமில்லை. அவர் நேற்றும் இன்றும் மாறாதேவன், என்றென்றும் நம்மோடு இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் மாறாதேவன், என்றென்றும் நம்மோடு கூட இருக்கிறார். ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தரின் கரம் குறுகி போகவில்லை, கேட்க கூடாதபடிக்கு கர்த்தரின் செவிகள் மந்தமாகவில்லை. சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகினாலும் ஒடுங்கி நான் போக விடமாட்டார். கேடகமும் மகிமையுமானவர் என் தலையை என்றென்றுமாய் உயர்த்துவார். சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகினாலும் ஒடுங்கி நான் போக விடமாட்டார். கேடகமும் மகிமையுமானவர் என் தலையை என்றென்றுமாய் உயர்த்துவார். ஆனந்த பலிகள் செலுத்தியே ஆராதிப்பேன், இயேசுவை என்றென்றும் பாடியே உயர்த்துவேன். ஆனந்த பலிகள் செலுத்தியே ஆராதிப்பேன், இயேசுவை என்றென்றும் பாடியே உயர்த்துவேன். ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தரின் கரம் குறுகி போகவில்லை. கேட்க கூடாதபடிக்கு கர்த்தரின் செவிகள் மந்தமாகவில்லை. நிந்தனையாய் பேசின ஜனங்கள் முன் என் நிந்தனையை மாற்றி நிறுத்துவார். வெட்கப்பட்ட சகல தேசத்திலும் என்னை கீர்த்தியும் புகழ்ச்சியும் ஆக்குவார். நிந்தனையாய் பேசின ஜனங்கள் முன் என் நிந்தனையை மாற்றி நிறுத்துவார். வெட்கப்பட்ட சகல தேசத்திலும் என்னை கீர்த்தியும் புகழ்ச்சியும் ஆக்குவார். ஆனந்த பலிகள் செலுத்தியே ஆராதிப்பேன், இயேசுவை என்றென்றும் பாடியே உயர்த்துவேன். ஆனந்த பலிகள் செலுத்தியே இயேசுவை என்றென்றும் பாடியே உயர்த்துவேன். ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தரின் கரம் குறுகி போகவில்லை. கேட்க கூடாதபடிக்கு கர்த்தரின் செவிகள் மந்தமாகவில்லை. அவர் நேற்றும் இன்றும் மாறாதேவன், என்றென்றும் நம்மோடு கூடவே இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் மாறாதேவன், என்றென்றும் நம்மோடு கூடவே இருக்கிறார். ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தரின் கரம் குறுகி போகவில்லை. கேட்க கூடாதபடிக்கு கர்த்தரின் செவிகள் மந்தமாகவில்லை.
சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகினாலும் ஒடுங்கி நான் போக விடமாட்டார். கேடகமும் மகிமையுமானவர் என் தலையை என்றென்றுமாய் உயர்த்துவார். சொல்லலாமா? சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகினாலும் போக ஆமேன். கேடகமும் மகிமையுமானவர் என் தலையை என்றென்றுமாய் உயர்த்துவார். ஆனந்த பலிகள் செலுத்தியே ஆராதிப்பேன், இயேசுவை என்றென்றும் பாடியே உயர்த்துவேன். ஆனந்த பலிகள் செலுத்தியே ஆராதிப்பேன், இயேசுவை என்றென்றும் பாடியே உயர்த்துவேன். மறுபடி ஆனந்த பலிகள் செலுத்தியே ஆராதிப்பேன், இயேசுவை என்றென்றும் பாடியே உயர்த்துவேன். ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தரின் கரம் குறுகி போகவில்லை, கேட்க கூடாதபடிக்கு கர்த்தரின் செவிகள் மந்தமாகவில்லை. ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தரின் கரம் குறுகி போகவில்லை, கேட்க கூடாதபடிக்கு கர்த்தரின் செவிகள் மந்தமாகவில்லை. ஆமென், ஹல்லேலூயா. அவர் இன்றைக்கும் ஜீவனோடு கூட இருக்கிறார். அவருடைய செவிகள் மந்தமாகவில்லை. அவர் இன்றைக்கும் ரட்சிக்க கூடாதபடிக்கு கரத்தை குறுக்கி கொள்ளவில்லை. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறா தேவன், என்றென்றும் நம்மோடு கூடவே இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அதனால ஸ்தோத்திரம். நம்மை அழைத்தது, நம்மை ஆசீர்வாதமாக நடத்தி கொண்டிருப்பது அவருக்காக நாம் வாழும்படியாக. ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. அதனால இந்த ஒரு பாடலை பாடி கர்த்தரை துதிக்க போகிறோம். கர்த்தர் நம்மோடு கூட இடைபடுவாராக. ஆமென், ஹல்லேலூயா. உற்சாகமே கரங்களை தட்டி பாடுவோம். நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. ஆமென், ஹல்லேலூயா. நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. உமக்காக யாவையும் சகித்துக் கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. உமக்காக யாவையும் சகித்துக் கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட, நீ தந்த ரட்சிப்பை நிறைவேற்றிட ஆசையுடன் தினம் ஓடுகிறேன்.
ஆசையுடன் தினம் ஓடுகிறேன். நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம். சொல்றீங்களா? நான் வாழ்வது ஆமென் செய்வதற்காக. உடைந்து போன எந்தன் கூடாரத்தையே உமது கரத்தில் எடுத்து கட்டுவித்தீரே. உடைந்து போன எந்தன் கூடாரத்தையே உமது கரத்தில் எடுத்து கட்டுவித்தீரே. பாழானவைகளை சீர்படுத்தி விட்டீர், பாழானவைகளை சீர்படுத்தி விட்டீர். பயிர் நிலமாய் என்னை மாற்றி விட்டீர், பயிர் நிலமாய் என்னை மாற்றி விட்டீர். உமக்காக யாவும் சகித்து கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. சொல்லுங்க, சகித்து கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட, நீ தந்த ரட்சிப்பை நிறைவேற்றிட ஆசையுடன் தினம் ஓடுகிறேன், ஆசையுடன் தினம் ஓடு. நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. உமக்காக யாவையும் சகித்து கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. உமக்காக யாவையும் சகித்து கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட, நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட ஆசையுடன் தினம் ஓடுகிறேன், ஆசையுடன் தினம் ஓடுகிறேன். நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக. நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம். உடைந்து போன எந்தன் கூடாரத்தை உமது கரத்தில் எடுத்து கட்டுவித்தீரே. சொல்லுங்க, உடைந்து போன எந்தன் கூடாரத்தையே உமது கரத்தில் எடுத்து கட்டுவித்தீரே. பாழானவைகளை சீர்படுத்தி விட்டீர், பாழானவைகளை சீர்படுத்தி விட்டீர். பயிர் நிலமாய் என்னை மாற்றி விட்டீர், பயிர் நிலமாய் என்னை மாற்றி விட்டீர். உமக்காக யாவையும் சகித்துக் கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. உமக்காக யாவையும் சகித்துக் கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட, நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட ஆசையுடன் தினம் ஓடுகிறே, ஆசையுடன் தினம் ஓடுகிறே. நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம். ஓ, நான் வாழ்வது உமக்காக, உமது ஊழியம் செய்வதற்காக.